இந்த ஸ்வீட்ஸ் ரெசிபி செய்யறதுக்கு நீங்கள் ரொம்ப நேரம் கை வலிக்க கிளற தேவை இருக்காது. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக சிம்பிளாக செஞ்சிடலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க. பேக்கரி ஸ்டைலில் வாயில் போட்டது கரையிற மாதிரியான palkova ரெசிபி அப்படியே நீங்கள் ஷாப்பில் வாங்குற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த palkova செய்யறதுக்கு நம்ம ஒரு அடிகனமான பாத்திரம்னு எடுத்துக்கலாம். பட் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறது இந்த ரெசிபி செய்யும் போது எனக்கு தோணுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான்ஸ்டிக் தவாவாக இருந்திருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சி. ஏன்னா நம்ம என்ன தான் அடிகனமான பாத்திரமாக இருந்தாலும் நம்ம கை விட்டுட்டோம் கிளறாமல் அப்படின்னா கண்டிப்பாக அடி பிடிச்சிரும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக்காக இருந்தால் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் வந்து ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டு பால் வந்து ஒரு கப் சேர்த்தா போதும். நான் ஒன்றரை கப் சேர்த்ததுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிளற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ ஒரு கப் பாலுக்கு ஒரு கப் பால் பவுட்ரு சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பால் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து பால் ஆட் பண்ணதுமே பால் பவுடரையும் சேர்த்து சூடாகிறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக கரையும். சூடாயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு கட்டிகள் விழ ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் தவாவாக இருந்தால் நீங்கள் கிளறாமல் ஒரு செகண்ட் கேப் விட்டாலும் அது உங்களுக்கு அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பட் நான் வந்து இரும்பு கடாய் யூஸ் பண்ணதுனால ஒரு செகண்ட் அப்படி போயிட்டு வரத்துக்குள்ளே எனக்கு லைட்டாக அடி பிடிச்சிருச்சு. ஸோ அதுவும் உங்களுக்கு இந்த வீடியோலேயே தெரியும். பட் வந்து அதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் வந்து நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கோம். கொஞ்சம் திக்காக ஆகிட்டே இருக்குது. ஸோ நான் வந்து சொன்ன மாதிரி பால் வந்து நான் ஒன்றரை கப் ஆட் பண்ணதுனால ரொம்ப நேரம், அதாவது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு எனக்கு இந்த ரெசிபி மேக் பண்ணுறதுக்கு. இப்போது கோவா திக் திக்கானதுக்கப்புறமேட்டு நம்ம சர்க்கரை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு கப் பாலுக்கு ஒரு கப் பால் பவுடர், சர்க்கரை வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு சர்க்கரை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பவுடராக சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் பத்து ஸ்ட்ராண்ட்ஸ் வந்து குங்குமப்பூ சேர்த்துருக்கோம். ஸோ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப நேரம் கட்டி ஆகிறதுக்கு டைம் ஆச்சு அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூனை பாலில் கொஞ்சமாக கரைச்சி ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து கெட்டி ஆயிரும். ஸோ ஏதாவது ஒரு இது வந்து நீங்கள் ரொம்ப நேரம் கிளற மாதிரி இருக்குன்னா அந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தாராளமே பாலில் மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுட்டிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு கெட்டி ஆயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஓரளவுக்கு நல்லா சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா வந்து ஃப்ளேவர் வரும். நீங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தாலே கடையில் விற்கிற அதே சேம் palkova அந்த டேஸ்ட் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போது நல்லா கெட்டியாகி வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம வந்துட்டு கீ சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக நட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி ஏதாவது துருவி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நான்ஸ்டிக் தவாவில் பண்ணும்போது இந்த மாதிரி சைட்லலாம் உங்களுக்கு ஒட்டாது, அழகாக வந்து உருட்டிட்டு வரும். நீங்கள் அது இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான்ஸ்டிக் வந்து குக்கிங் பண்ணுறதுக்கு நல்லது கிடையாதுன்னு சொன்னதுனால ஒரு தவா கூட வீட்டில் வச்சுக்கல. பட் இந்த ஸ்வீட் ரெசிபி செய்யும் போது நான் வந்து ஆஹா ஒன்று வச்சுருந்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான bakery style palkova ready. So ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணக்கூடியது. பால் வந்து நிறைய சேர்த்துற வேண்டாம். ஒரு கப் பால் ஒரு கப் பால் பவுடர் அளவுக்கு சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த palkova ரெடி பண்ணிடலாம். ரொம்ப கெட்டியாகுது, நேரமாச்சு அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தாராளமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான palkova ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங்.